விழாவிற்கு தலைமையேற்று இருக்கின்ற பேராசிரியர் கோச்சடை அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அருகிர் நண்பர் முருகபாண்டியன் அவர்களே, இதர நூல்களை வெளியிட இருக்கின்ற பேராசிரியர் ரவிவர்மன் அவர்களே, முனைவர் அரங்க சுப்பையா அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் பல்வேறு ஆளுமைகளே, முனைவர் சித்ரா நினைவு விருதுகளை பெற இருக்கும் விருதாளர்களே, முருகபாண்டியனுடைய புதல்வர்களே, குமாரர்களே, குமாரர்களே, முருகபாண்டியன் அவருடைய நட்பு வட்டங்களே, அத்தனை பேருக்கும் எனது மீண்டும் ஒரு முறை எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முருகபாண்டியன் சொன்னது போல நாங்கள் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே மூவருமே ஒரே காலகட்டத்தில் படித்தவர்கள். எங்களுடைய துறை இரண்டு துறைகளுக்கும் நடுவிலானது. பொருளியல் துறை, பொருளாதாரத்துறைக்கும் வணிகவியல் துறைக்கும் இடையிலே இருக்கின்ற துறை. நாங்கள் ஏதோ ஒரு நட்பு வட்ட இலக்கிய வட்ட கூட்டத்தில் தான் சந்தித்துக் கொண்டோம். தமிழ் வாரம் மிக்க அவர் கவிதைகளை நிறையா எழுதுவார். நான் பல கூட்டங்களிலே பேசுகின்ற போது அவருடைய கவிதை வரிகளை மேற்கோள் காட்டி பேசுவேன். தினந்தோறும் சந்தித்துக் கொள்வோம், தினந்தோறும் உரையாடுவோம். அந்த நாட்களை நாங்கள் மறக்க முடியாது. அந்த வகையில்தான் என் அருமை தங்கை அவர்களை அண்ணாமலையில் சந்தித்தார். அது மலர்ந்தது, நட்பானது, காதலானது, உறவானது, கல்யாணமானது. சிறப்பான திருமணம், சிறப்பான குடும்ப வாழ்க்கை, எல்லளவும் பிரச்சனை இல்லாத குடும்பம், 2 பிள்ளைகள் நன்றாக படிக்க வைத்தார்கள். அவர்களை நான் ஒரு முறை அல்லது 2 முறை சந்தித்திருக்கிறேன் திருமணத்துக்கு பிறகு.
அதற்கு பிறகு அந்த இறப்பு கூட என்னால் வர இயலவில்லை. அதற்கு பிறகுதான் எனது நண்பனை சந்தித்தேன். ஒரு மனம் தரலாத நண்பன், எல்லோருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடிய நண்பன். இப்படி ஒரு குழந்தை போல அழுவது என்பது என்னால் பார்த்து கொள்ள முடியவில்லை. தொலைபேசியில் பேசுவோம், எனக்கு நேரம் கிடைக்கும் போது எப்படி இருக்குன்னா உடனே அழுது விடுவார். அந்த அழுகை என்பது எதை காட்டுகிறது என்றால், அந்த அவருடைய இரத்த நாளங்களிலெல்லாம் அம்மையாருடைய அன்பு உள்ளே ஊறி இருக்கிறது. அதுதான் கண்ணீராக வெளியே வருகிறது. அப்படித்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மனது கனமாக இருக்கின்ற போது கோச்சடை ஐயா கோச்சடை அவர்கள் சென்று ஆறுதல் கூறினார் என்பார்களே, அந்த ஆறுதல் என்பது அவருக்கு மிக மிக தேவைப்பட்ட காலம் அது. இத்தகைய இணையர்களை நாம் இலக்கியங்களில் பார்த்திருக்கலாம், புராண கதைகளில் பார்த்திருக்கலாம். ஆனால் நடைமுறையில் இந்த காலகட்டத்தில் இத்தகைய ஒரு இணையரை நாம் பார்க்க முடியாது. எப்படி வாழ வேண்டும் என்பதற்காக வாழ்ந்து காட்டியவர்கள். இறப்பு எல்லோருக்கும் வருவதுதான், இருந்தாலும் அவர் செய்த தமிழ் பற்று தொண்டு, தாராள மனப்பான்மை, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளலாரை போல அவருடைய இரக்க குணம் என்பது அளவிற்கு அடங்காதது. எதை பார்த்தாலும் இரக்கப்பட்டு விடுவார். முருகபாண்டியனும் அப்படித்தான். ஒரு கொடுஞ்சொல் கிடையாது, ஒரு கோபமான வார்த்தைகள் கிடையாது, யாரிடமும் எதற்காகவும். அந்த தாராள மனப்பான்மை, அந்த போதி என்ற அமைப்பினுடைய மாதாந்திர கூட்டங்கள் அந்த மாடிகளிலே நடக்கின்ற பொழுது எத்தகைய நண்பர்களை எல்லாம் கொண்டு வந்து அந்த கூட்டங்களை நடத்தி அறிவார்ந்த சமுதாயம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை விவாதித்திருக்கிறார்கள். அப்போதெல்லாம் சகோதரியினுடைய உபசரிப்பு, விருந்தோம்பல், எல்லோரையும் உறவு சொல்லி அழைப்பது. எங்கெங்கோ பிறக்கிறோம், எப்படியோ வாழ்கிறோம், ஆனால் அந்த உறவுகளை சொல்லி அழைக்கின்ற பொழுது உண்மையான உறவுகளை தாண்டி நாம எடுத்துக்கொண்ட உறவை சொல்லி அழைக்கின்ற போது அந்த உறவினுடைய மேம்பாடு என்பதை மிகவும் அதை உணர்ந்து பார்த்தால்தான் தெரியும். நான் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஜாதிகள் இருக்கோ அவர்களையெல்லாம் மாமா, அண்ணன், அத்தை என்று தான் நாங்கள்லாம் கூப்பிட்டு பழக்கம். அந்த இப்பயும் இந்த கிராமத்தில் அந்த பழக்கம் இருக்குது. எந்த ஜாதி என்று பார்க்க மாட்டோம், எந்த இதுன்னு பார்க்க மாட்டோம். இந்த மாமா, அத்தை இதுதான். யாரையும் வாங்க போங்கன்னுலாம் சொல்கிறதில்ல. அதேமாதிரி அவர்கள் கிண்டல் பண்ணுவது எல்லாமே இருக்கும். அதே போலத்தான் இங்கே இருக்கின்ற அத்தனை பேருமே உறவுகளாக சகோதரியினோட அக்கா அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி கூடிய விரைவில் அவர் நம்மை விட்டு போக போகிறார் என்பதால் தான் இத்தகைய விதமான சாதனைகளையும் இத்தகைய விதமான சேவை மனப்பான்மையும் நல்ல ஒரு குடும்ப பெண்மணியாகவும் வாழ்ந்து நல்ல டீச்சராக, நல்ல ஆசிரியராக. அதில் இந்த நூலில் பார்க்கும்போது பார்த்தா அந்த முதல்வர் யார் எழுதியிருக்காங்க, எப்போதுமே கல்லூரிகளிலே பெண்கள் பணியாற்றுகின்ற போது பெண்களுக்கான ஆசிரியர்களிடையே ஒரு பூசல் இருந்து கொண்டே இருக்கும். இவர் மட்டும் எந்த பூசல்களுக்கும் ஆளாகாமல் எல்லோரிடமும் நட்பு பாராட்டி கோபம் என்பதை வெளிக்காட்டாமல் சேவையே ஒன்றை கல்வி சேவை சிறந்ததாக செய்திருக்கிறார். அதோடு நல்ல எழுத்தாளர், நல்ல கவிஞர். எப்படி முருகபாண்டியனுக்கு உயிருக்கு உயிராய் வாழ்ந்து காட்டினாரோ அதை போலவே தமிழையும் அவர் உயிருக்கு உயிராய் நேசித்தார் என்பதுதான் உண்மை. அந்த அளவிலே நான் இந்த விழாவில் இன்றைய தினம் கலந்து கொள்ள முடியாத சூழல் இருந்தது. அவசரமாக சென்னை செல்ல வேண்டும். இருந்தாலும் கூட நான் வாக்கு கொடுத்து விட்டேன். அதனால் வந்து இங்கே கலந்து கொண்டிருக்கேன். ஏனென்று கேட்டால் என்னுடைய நண்பன், எனக்கு நண்பன் மட்டுமல்ல, பல்வேறு விதமான உறவுக்கு சொந்தக்காரர். நாங்கள் படிக்கின்ற காலத்தில் அப்படித்தான் இருந்தோம். நான் துணைவேந்தராக வருவேன் என்று அவர் தெரியும். ஆனால் ரெண்டு பேருமே பேராசிரியராக செல்வோம் என்பது தெரியும். அதை நோக்கித்தான் நாங்கள் எங்கள் கல்வி பயணத்தை தொடர்ந்தோம். கல்வியிலும் சரி, அவருடைய அந்த கூட்டங்கள், அந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தினந்தோறும் எங்காவது இலக்கிய கூட்டங்கள் நடந்து கொடுக்கும், பேச்சு போட்டி, பட்டிமன்றம், அதில் எல்லாம் முருகபாண்டியன் இருப்பார், இல்லது நான் இருப்பேன். இப்படித்தான் எங்களுடைய கல்லூரி பயணம் தொடர்ந்தது. பிறகு அதற்கு பிறகும் பல்வேறு நிலையிலே அவர் பொறையாறில் இருக்கும்போது கூட நாங்கள் பார்த்துக்கொள்வோம், பேசிக்கொள்வோம், எப்போதும் சந்தர்ப்பம் கிடைத்தால்தான். ஆனால் இங்கே இப்போது நெருக்கமாக இங்கே வந்த பிறகு இந்த ஒரு இழப்பீடை தாண்டி நாங்கள் பழக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இருந்தாலும் காலத்தின் கட்டாயம். ஒரே ஒரு நண்பனுக்கு ஒரு வேண்டுகோளாயும் அறிவுரையாகவும் சொல்கிறேன், நீங்கள் துணிச்சலாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தால்தான் இந்த தமிழ் சமூகத்துக்கு செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கின்றன. அதை நீங்கள் செய்வீர்கள். அவர் விட்டு சென்ற பணியை நீங்கள் ஆற்றுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்ற வேண்டுகோளை வைத்து என்றும் நான் உன்னுடன் இருப்பேன் என்று முருகபாண்டியா, நான் உன் தோழன், நான் உன் நட்பு, நான் உன் சகா. வாய்ப்புக்கு நன்றி.
அண்ணன் முருகபாண்டியன் அவர்களே, எங்கள் தமிழ் பல்கலைக்கழகத்தை திறம்பட நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமை துணைவேந்தர் அவர்களே, துணைவேந்தர் திருவள்ளுவன் அவர்களே, இங்கே முதற் படிகளை பெற்று அமர்ந்திருக்கின்ற பேராசிரியர்களே, ஆசிரியர்களே, எழுத்தாளர்களே, நண்பர்களே, அடுத்த வெளியீட்டை பெற இருக்கின்ற சகோதரர்களே, பேராசிரியர் அரங்க சுப்பையா அவர்களே, கல்யாணி அவர்களே, நெடுஞ்செழியன் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, அரங்க மல்லிகா அவர்களே, இன்னும் பெயர் குறிப்பிட முடியாத இருக்கின்ற நண்பர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
பொதுவாக மக்களுடைய மத்தியில் பெண்களுடைய தியாகத்தால் ஆடவர்கள் உயர்வார்கள் என்று கூறப்படுவது உண்டு. ஆனால் பெரும்பாலுமான பெண்கள் தங்களுக்கு உடைய ஆடவர், தங்களுடைய உறவினர், தங்களுடைய வீடு, தங்களுடைய உறவுகள் உயர வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருந்து விடுவார்கள். மாறாக நமது சகோதரி, மறைந்த சகோதரி சித்ரா அவர்கள் அவர்களுடைய தியாகத்தால் ஒரு சமூகமே உயர்ந்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. பெரும்பாலும் நமது சகோதரர் முருகுபாண்டியன் அவர்கள் வீட்டில் இருப்பதை விட சமூகத்தின் மத்தியில் இருப்பதுதான் அதிகமாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். எனக்கு 1983 3 5 சகோதரர் முருகபாண்டியன் அவர்களை எனக்கு தெரியும். அன்றிலிருந்து பட்டியலின மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் அழைக்காமலே சென்று அங்கே இருப்பார். அவர் மட்டுமல்ல, பட்டியலினத்தில் இன்னும் சில அண்ணன் பிரபாகரன் அவர்கள், பேராசிரியர் அரங்க சுப்பையா அவர்கள், இவரை போன்றவர்கள் தங்களுடைய குடும்பத்தை துறந்து உதவி செய்த காரணத்தினால்தான் என்னை போன்றவர்கள் உருவாக முடிந்தது. உண்மையை சொல்ல போனால், நான் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பட்டியலின மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு முறை என்னை பணியிடை நீக்கம் செய்து விட்டார்கள். பணியிடை நீக்கம் செய்வதற்கு பல்வேறு அமைப்புகள் போராடின. எனக்கே சொல்லவில்லை. அண்ணன் முருகபாண்டியன் அவர்கள் ஓரியண்டல் டவரில் சிவகாமி IAS அவர்களை அழைத்து வந்து அங்கு ஒரு போராட்டத்தை நடத்தினார். அந்த போராட்டம் மறுநாள் பத்திரிகையில் வெளிவந்தது. அவருக்கு நினைவிருக்கிறதோ இல்லையோ என்று தெரியவில்லை. இப்படி அவர் அன்று போராடி இல்லாமல் இருந்தால் என்னை வீட்டுக்கு அனுப்பியிருப்பார்கள். நான் இன்று ஒரு பட்டியலின ஆணையத்தினுடைய இயக்குநராக வந்திருக்க முடியாது. அதே போன்று ஐயா சுப்பையா அவர்கள், நான் கல்லூரி படிக்கின்ற பொழுது எனக்கு இடம் கிடைக்கவில்லை. அவருக்கு நினைவிருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. என்னை BA ஆங்கில வகுப்பில் சேர்த்தது அவர்தான். 5 முறை அலைந்தார்.
இப்படி பட்டியலின தலைவர்கள், சமூக பற்றாளர்கள் முன்வருவதற்கு காரணம் அவர்களுடைய துணைவியார்கள். அவர்களுடைய துணைவியார்கள் செய்கின்ற தியாகத்தின் காரணமாக தான் சமூகம் உயர்கிறது என்று அதன் காரணமாக தான் கூறினோம். இந்த இதழை பார்த்த பொழுது அவருடைய பெயராக அடைமொழியாக அறச்செல்வி சித்ரா என்று ஒரு அடைமொழியை கொடுத்திருக்கிறார். பெரும்பாலும் சித்ரா என்று தெரிந்தவர் இன்று அறச்செல்வி என்று அழைக்கப்படுகிறார் என்றால் அந்த சொல்லுக்கு பொருத்தமானவர் என்று என்பதில் எந்த ஐயமும் இல்லை. பெரும்பாலானவர்களுக்கு அறம் என்றால் ஒழுக்கமுடையவர்கள் என்று பொருள் கண்டிருப்பார்கள். ஆனால் அறம் என்பதற்கு உண்மையில் ஒழுக்கம் என்று பொருள் இல்லை. அறம் என்றால் தம்மம் என்று பொருள். உண்மையில் அவர் அறச்செல்வி அல்ல, அவர் ஒரு தம்மச்செல்வி. தம்மம் என்றால் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்றால் அது பினாமினன் என்று பெயர். பினாமினன் என்றால் உண்மை என்று பொருள். இதை அடிப்படையாக கொண்டுதான் நாம் வாய்மையே வெல்லும் என்று கூறுகிறோம். வாய்மையே வெல்லும் என்றால் தம்மம் வெல்லும் என்று பெயர். தம்மம் வெல்லும் என்றால் அதை தான் நமது அசோக சின்னத்தில் ஆங்கிலத்தில் ட்ரூத் அலோன் ட்ரைம்ஸ் என்று கூறுகிறார். வாய்மையே வெல்லும் என்று கூறுகிறார். சத்தியமாவே ஜெயதே என்று வடமொழியில் கூறுகிறார். இந்த பொருள் எல்லாமே உண்மை என்று பொருள். ஃபேக்ட் என்று ஆங்கிலத்தில் பினாமினன் என்றால் ஃபேக்ட் என்று பொருள். மெய்ப்பிக்கப்பட்டால் ஃபேக்ட் ஆகும். அவர் உண்மை செல்வியாக வாழ்ந்து சென்றிருக்கிறார், தம்ம செல்வியாக வாழ்ந்து சென்றிருக்கிறார். ஆகவே தம்மத்தில் ஒன்று உண்டு. அதை நமது சகோதரர் முருகபாண்டியன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தம்மம் என்றால் உண்மை, துக்கம் உண்மை, நோய் உண்மை, மூப்பு உண்மை, சாக்காடு உண்மை. தம்மத்தில் மற்றொன்றும் இருக்கிறது. எந்த பொருளும் அழிவதில்லை, அது வேறொரு பொருளாக இருக்கிறது, மாற்று உருவில் இருக்கிறது. பஞ்ச கந்தங்கள் பிரிந்து சென்றிருக்கிறது. அவர் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் தியாகத்தால், அவர் நாமத்தால், அவருடைய வினையால் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அந்த எந்த செயலும் உலகை விட்டு போகாது, என்றும் அது நிலைத்திருக்கும். அவர் மறுபிறப்பாக பௌத்தத்தில் மறுபிறவி உண்டு, மறுபிறவியில் எனக்கு நம்பிக்கை உண்டு. சித்ரா நம்மளோடு மறுபிறவியாக நூல் வடிவமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தியாகத்தால் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே துக்கத்தை ஏற்றுத்தான் ஆக வேண்டும் என்று கூறி அதிலிருந்து மீண்டு வருவதுதான் அறச்செல்விக்கும் அறச்செல்வி எதிர்பார்த்ததும் கூட இருந்திருக்கும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வாழ்க வளமுடன். மேடையிலே பேசுவதென்றால் எனக்கு இனிப்பு சாப்பிட்ற மாதிரி. ஆனால் இன்றைக்கு எனக்கு மருமகன் மேடை கழைக்கும் போது கொஞ்சம் தள்ளாட்டத்தோடு தான் வருகிறேன். வயது காரணம் அல்ல, மனசுல உற்சாகம் அல்ல. இருந்தாலும் நினைவஞ்சலி நிகழ்ச்சியிலே கண் கலங்கக்கூடாது, அழக்கூடாது என்று ஒரு நியதி உண்டு. அதற்காக நான் என்னை கட்டுப்படுத்தி கொண்டு ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன்னால் வைக்கிறேன். எங்களுடைய வணக்கத்திற்குரிய பேராசிரியர் கோச்சல் ஐயா தலைமையிலே, வணக்கத்திற்குரிய ரவிவர்மன் ஐயா நூல் வெளியிட, மாண்புமிகு துணைவேந்தர் ஒரு நூலை வெளியிட, நிறைய பேர் பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள், வயதில் மூத்தவர்கள், இந்த கட்டுரைகளை யாத்தவர்கள் எல்லாரும் வந்து கூடியிருக்கிற இந்த அவையிலே கொஞ்சம் கனத்த இதயத்தோடு என் அன்பு மகள் சித்ராவினுடைய நினைவை இந்த நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் கூடியிருக்கோம். முருகபாண்டியன் என்ற என் மருமகனுக்கு எப்படிப்பட்ட ஒரு சிரமம் இன்றைக்கு இருக்கும். வந்தவர்களை வரவேற்க வேண்டும், சிரிக்க வேண்டும். உள்ளத்துக்குள்ளே சித்ராவினுடைய நினைவை நினைத்து அழ வேண்டும். இதுதான் ரெண்டாட்டம் இல்லையா? எல்லாரையும் அவர் வரவேற்கணும், எல்லாரையும் உபசரிக்கணும், எல்லாரையும் அறிமுகப்படுத்தணும். அதே நேரத்திலே உள்ளத்துக்குள்ளே ஒரு நேருடல் சங்கடம், அதுதான் உண்மை. அந்த நிலையை பார்க்கும்போது ஒரு தாய் என்ற ஸ்தானத்திலே எனக்கு அந்த வேதனை அதிகமாயிற்று.
அவர் எல்லாத்தையும் உள்ள போட்டு ஒரு உண்மையான மனைவிக்கே ஒரு அன்புள்ள கணவன் செய்ய வேண்டிய கடமை என்று இந்த நினைவேந்தலை நடத்துகிறார். கவியரசர் கண்ணதாசன் சொல்வார், என்றும் நீ ஒரு பாதி நான் ஒரு பாதி, இதில் யார் பிரிந்தாலும் வேதனை பாதி. நம்ம மகேந்திரன் அச்சியப்பன் ஐயா போன்ற மூத்தவர்கள், நானும் கிட்டத்தட்ட வயசுல மூத்தவர், பாசத்தாலே சித்ராவுக்கு ஒரு அன்னை. எனக்கு 2 பையன்தான், பொண்ணல்ல. ஆனா என்றைக்கே அவள் பள்ளத்தூர் கல்லூரியிலே வேலைக்கு நேர்முக தேர்வுக்கு உள்ள வந்தாலும் அந்த நிமிஷத்துல அம்மானு கூப்பிட்டா அன்னைக்கு நான் மகளேன்னு சொன்ன வார்த்தையையும் முருகப்பாண்டியனை மருமகனாகத்தான் நான் நினைக்கிறேன், மகளாகத்தான் சித்ரா என் நெஞ்சத்துக்குள்ளே இருக்கா. ஜாதி என்னங்க ஜாதி? அன்பு காட்டுவதற்கு ஜாதி வேணுமா? அன்புக்காகவே வாழ்ந்தவள் எங்கள் சித்ரா. கவிமணி சொன்னார், ஒரு பெண் என்பவள் யார்? அன்பினுக்காகவே வாழ்பவர் யார்? அன்பில் ஆவியும் போக்க துணிபவர் யார்? இன்ப உரைகள் தருபவர் யார்? வீட்டை இன்னகையால் ஒளி செய்பவர் யார்? அந்த சித்ராவை போல வாழ்வதற்கே பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். அன்புக்காகவே வாழ்ந்த குழந்தை. இந்த புஸ்தகத்துல கவிதை, கட்டுரை, போதியின் மங்கை, சமுதாய நங்கை, தொண்டுக்கென்றே வாழ்ந்த தங்க மங்கை, அவளை பத்தி இவ்வளவு பேர் எழுதியிருக்காங்கன்னா காசுக்காகவா எழுதினாங்க? இந்த மலர்ல என் பேர் வரணுங்கிறதுக்காகவா எழுதினாங்க? அந்த உள்ளத்துல இருக்கிற உணர்ச்சி பிரவாகத்தினுடைய வெளியீடு. இந்த மலரை தயாரிச்சு கொடுத்தவரை நானும் தனியா வாழ்த்துறேன். ஆனா இந்த மலர்கள் தயாரிப்பது என்பது என் மருமகன் கவிஞர் முருகபாண்டியனுக்கு கொஞ்சம் மாற்று மருந்தாக அமைந்தது இந்த துயரத்துக்கு. அந்த நினைவு அஞ்சலி மலரை அழகா செய்யணுங்கிற ஒரு கவலையில அதுல கொஞ்சம் ஈடுபடும் போது கடமையிலே கொஞ்சம் கவலை கொஞ்சம் பின்னுக்கு தள்ளப்படும். அதுதான் உண்மை.
சித்ரா கல்யாணத்துல இருந்து அவ பொண்ணு கல்யாணம் ஆகி பேத்தி பிறந்தாச்சு, குட்டி சித்ரா பிறந்தாச்சு, மகனுக்கு கல்யாணம் ஆகி மருமகள் வந்தாச்சு. இந்த மாதிரி குடும்பம் ஒரு நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம். அதுக்கு எடுத்துக்காட்டு சித்ரா முருகுபாண்டியன் தம்பதிகள். நான் டாக்டர் தாமரையை சொல்லும்போது ஒன்னமெல்லாம் மாணவின்னு சொல்றதுக்கு எங்க கல்லூரி மாணவி, எங்க கல்லூரி மாணவின்னு சொல்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, உங்களை எங்க ஆசிரியை, அவங்க என்னுடைய ஆசிரியைன்னு சொல்ல நான் மகிழ்ச்சி அடைகிறேன், பேரு பெற்றேன் என்பார்கள். அந்த உறவு எங்களுக்குள்ளே அவளுடைய முன்னேற்றத்திலே என்ஜினியர் ஹரிபாபு துணை நின்றார். என்னுடைய முன்னேற்றத்திலே என் கணவர் ராமநாதன் துணை நின்றார். சித்ராவினுடைய பெருமையிலே முருகுபாண்டியன் துணை நின்றார். முருகுபாண்டியன் பெருமையிலே சித்ரா பின்னணியிலே நின்றார். அதான் இலக்கிய குடும்பம். காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவினும் கை கொடுத்து மாதரங்கள் பழமையை காட்டிலும் மாட்சி வரச் செய்து வாழ்வோமடி என்றார் பாரதி. அது உண்மையில சித்ராவுக்கு சரியான பொருத்தம். ஒரு போராளியின் மனைவி, ஒரு கவிஞர் மனைவி, ஒரு இயக்கத்தினுடைய தொண்டரின் மனைவி, ஒரு பேராசிரியருடைய மனைவி, ஒரு எழுத்தாளனுடைய மனைவி, எல்லாத்துக்கும் மேலே கொள்கைக்காக வாழ்ந்த ஒரு பெண்மணி சித்ரா. எங்களுக்குள்ள ஜாதி எங்களை பிரிக்கவில்லை, சத்தியமா சொல்றோம். என்னங்க ஜாதி? நம்ம என்ன ஜாதியை கட்டிட்ட பிறந்தோம்? அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லா ரத்தமும் ஒண்ணுதான், எல்லா உயிரும் ஒண்ணுதான். போயாச்சுன்னா எல்லாமே சவந்தான். போனதுக்கு அப்புறம் உயிரை நம்ம பார்க்க முடியலையே. அப்ப தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதுண்டோ? அவளுடைய அன்பு கல்லூரிக்குள்ள வரும்போதே கொஞ்சம் கூட முகம் சிடுசிடுப்பு இல்லாம வந்த ஒரே பேராசிரியை எங்க சித்ரா. எங்க முதல்வர் இருக்காங்க, அந்த பொறுப்பு முதல்வர் அடுத்த மீனாட்சி இருக்காங்க, பேராசிரியர்கள் இருக்காங்க. ஒரு நாள் கூட கடுக்கடுங்கிற முகத்தோடு வந்ததே கிடையாதுங்க. நோயின் தாக்கம் இருந்தது கூட தெரியாமல் சிரித்து கொண்டே வருவாள். அவ சித்ரா என்ற சித்திரத்துல எழுதப்பட்ட செந்தாமரை மலர். அவளுக்கு ட்ரெஸ் சென்ஸ், உடை நேர்த்தி. அவளை கருப்பு நிறங்க, ஆனா உள்ள வெள்ளை. அவன் நேர்த்தியா உடையை உடுத்தி கொண்டு சேது கல்பனா, நான் எப்பவும் சொல்லுவேன்ல, எங்க சித்ரா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா முதல்ல அவங்க பொருளியல் துறைக்கு அடுத்தது நான் தான் பார்ப்பேன். பார்த்த உடனே என்ன சொல்லுவேன், சித்ரா.
நான் சொல்லலைன்னா அம்மா இது நல்லா இல்லையா அப்படின்னு கேட்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தாய் தன் மகளுடைய அந்த உடை நேர்த்தியை பார்த்து பாராட்டுவது எனக்கு ஆசை, அந்த பாராட்டை கேட்பது அவளுக்கு ஆசை. இப்படி ஒரு நாள் ரெண்டு நாள்ல திருமணமாகி மாப்பிள்ளை வந்தார். அவர் கவிஞர் என்பதிலும் பேச்சாளர் தமிழ் பேராசிரியர் என்பதிலும் எனக்கு இன்னும் கொஞ்சம் பற்று அதிகமாயிடுச்சு. நாங்கள் மணிக்கணக்கில் இலக்கியம் பேசுவோம். நான் எங்கேயாவது காரைக்குடியில போயிட்டு வந்துட்டு இருந்தேன்னா அவங்க கார்ல பிள்ளைகளை கூட்டிட்டு வருவாங்க. அப்ப Ambedkar ஸ்கூல் படிக்கிறான், இளவேணி ஸ்கூல் படிக்கிறான். அவங்க வந்தாங்கன்னா என்னை பார்த்தா நிறுத்திட்டு, அம்மா எங்கே ஏங்க வண்டியில இல்லைன்னா வாங்க அப்படின்னு காஃபி சாப்பிட வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்து விடுற வரைக்கும் இந்த அன்பெல்லாம் நான் எங்கே காண்பேன் இனி? சித்ரா, நீ சிரித்து கொண்டு போய்விட்டாய், எங்களை எல்லாம் அழ வச்சுட்ட. நீ உன் கடமையை முடித்து விட்டாய். ஆனால் உன்னை பிரித்து ஒரு பிரிவு என்பதனுடைய மொத்த வடிவம் எப்படி இருக்கும் என்பது அரிய காதலின் ஒருவரை ஒருவர் பிரிவு என்பது ஒரு வடிவமாக இருந்தார் முருகுபாண்டி. இன்னும் அவரால் தேர முடியல. இருந்தாலும் கடமைக்காகவும் இயக்கத்துக்காகவும் தமிழுக்காகவும் சித்ராவினுடைய புகழை இந்த நினைவஞ்சலியிலே மலராக கொண்டு வருவதற்காகவும் தான் அவர் எல்லாத்தையும் உள்ள போட்டு ஜீரணித்துக் கொண்டிருக்கிறார். அதான் உண்மை. அந்த வாழ்க்கையிலே அன்றில் பறவை போல வாழ்ந்தவர்கள். சனி ஞாயிறு ஆயிடுச்சுன்னா பொறையாறுல இருந்து பள்ளத்தூர் ஓடி வந்துடுவார். அவர் வரப்போறாருன்னு சொன்னா அந்த சித்ரா அவர் சமைப்பதிலும் சரி, அதை பரிமாறுவதிலும் சரி, வந்தவர்கள் யாராயிருந்தாலும் உபசரிப்பதிலும் சரி, சரியான ஒரு இல்லத்தலைவி, பாடம் நடத்தல ஒரு சரியான பேராசிரியை, பிள்ளை வளர்ப்பிலே ஒரு சரியான தாய், குடும்பத்தை அரவணைப்பதிலே ஒரு நல்ல குடும்ப தலைவி, எங்களுக்கெல்லாம் அன்பு மகள். அதனாலதாங்க அவளுக்காக இத்தனை பேர் கண் கலங்குகிறோம். துணைவேந்தர் கண் கலங்குகிறார், ஐயா நம்முடைய பேராசிரியர் கண் கலங்குகிறார், நம்முடைய ரவிவர்மன் அவர்கள் கண் கலங்குகிறார்கள் என்றால் இந்த பாசத்திற்கு அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசட்டும். அந்த அன்பு சித்ரா எங்கே போகமாட்டாள், தமிழோடு இருப்பாள், Dalit இயக்கத்தோடு இருப்பாள், போதி இலக்கிய சந்திப்போடு இருப்பாள், ராஜமுருக பாண்டியனுடைய நெஞ்சத்துக்குள்ளே இருப்பாள், இளவேணியின் குழந்தை முகத்துக்குள்ளே அவள் இருப்பாள். Ambedkar அவங்க பேர மெஸ்ஸியா, அந்த குழந்தைகளுடைய வாரிசுகளுக்குள்ளே இருப்பாள், எங்கேயும் போவதில்லை. ஏன் தெரியுமா? உடலுக்குத்தான் அழிவு, ஆத்மாவுக்கு அழிவில்லை. நாங்கள் பகவத்கீதையில அதை படிச்சிருக்கோம். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும், எங்கேயோ ஒரு ஜீவனாக வந்திருக்கும். ஆகவே என்னுடைய சித்ராவின் நினைவு நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழப்பதில்லை. அவளோடு பழகிய நாட்கள், அவள் சிரித்த சிரிப்பு, அவள் கட்டி கொண்டு வந்த உடையின் நேர்த்தி, அவள் பாடம் நடத்திய அழகு, விருந்தினரை உபசரித்த பண்பு எதுவுமே மறக்கக்கூடியதில்லை. அத்தனை பேரும் என்ன எழுதுகிறார்கள்? அந்த குடும்பம் இயக்கத்துக்கு மட்டுமல்ல, கல்விக்கு எவ்வளவோ கொடுத்திருக்காங்க. பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் 10,000 20,000 25,000 என்று அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொடை உள்ளம், நல்ல பண்புள்ளம், நல்ல விருந்து உபசரிக்கின்ற பண்புள்ளம், வந்தவர்களை எல்லாம் தாங்குகிற அன்பு உள்ளம், பாசத்தோடு பரந்த நேசத்தோடு பழகுகிற அந்த நேர்த்தியான பாச உள்ளம் என்றும் வாழும், என்றும் நின்று ஒளிவிளக்காக மலராக வழிகாட்டுவாள் சித்ரா. நம்மை விட்டு எங்கேயும் போக மாட்டா. வாழ்க சித்ராவினுடைய புகழ்.